வணக்கம், கலைச்செல்வி சாமுவேல், வழக்கறிஞர். சமீபத்துல மீட் பண்ண ஒரு பெண் சொன்ன விஷயத்த I would like to share. என் பள்ளியில டென்த் டுவெல்த்ல நான் தான் டாப்பர். காலேஜ் முடிச்சிட்டு அஹ், ரெண்டு வருஷம் வேலைக்கு போனேன். அதுக்கப்புறம் இருபத்தி ஐந்து வயதுல கல்யாணம். திருமணமாகி நான்கு வருடங்கள் ஆகியும் அஹ், பிள்ளைகள் இல்ல. அஹ், ரொம்ப சிரமத்துக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து பிறந்த குழந்தை தான் என்னுடைய மகள். இப்போ ப்ரீ ஸ்கூல் போயிட்டு இருக்கா. எங்க வீட்டு ஏஞ்சல், என் உலகமே அவதான். அவள் பிறந்த அந்த நொடி இந்த உலகத்துல எல்லாமே கிடைச்சிட்டுதான் ஒரு மன திருப்தி. பட் இப்ப நான் ஹாப்பியா ஃபுல் ஃபிளெஜ்டா இருக்கேனான்னு கேட்டா இல்ல. என்னோட ஸ்கூல்ல காலேஜ்ல படிச்சவங்க எல்லாருமே இன்னைக்கு அவங்க கெரியர்ல ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்கன்னு பாக்கும்போது அஹ், எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு. என்னை விட கம்மி மார்க் எடுத்தவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல போஸ்டிங்ல இருக்காங்க. பட் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் எப்போதுமே எனக்குள்ள உண்டு. பட் என்ன பண்றது, தவமா தவம் இருந்து பெற்ற குழந்தையை வளர்க்கறத விட வேற என்ன சந்தோஷம் இருக்குன்னு கடைசியா அவங்களே அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரி மனநிலையில இருக்கிற மதர்ஸ்க்காக தான் இன்னைக்கு இந்த video. First of all, happy Mother's Day to all. இன்னைக்கு நான் ரெண்டு கேரக்டர்ஸ பத்தி பேச போறேன். ஒன்னு மதர், இன்னொன்னு விமன். ரெண்டுமே ஒண்ணு தானேன்னு நீங்க நினைக்கலாம். But no, motherhood and womanhood are not same. Pregnancy கார்டுல என்னைக்கு அந்த ரெண்டு லைன்ஸ பார்த்தோமோ அன்னைக்கே எல்லா பெண்களும் உமன்ஹுட்ல இருந்து மதர்ஹுடுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுறாங்க. பிளஸ் உமன்ஹுடோட அடையாளமே எக்ஸ்பீரியன்சிங் மதர்ஹுட்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சோ ஒன்ஸ் குழந்தை பிறந்துட்டாலே நம்ம வாழ்க்கையே இந்த குழந்தைக்காக தான், நாம இனி வாழ்றதே இந்த குழந்தைக்காக தான் அப்படியே மாறிடுறாங்க. அதாவது ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயதுல குழந்தை பிறந்துட்டாலே இனிமே rest of the life motherhood தான். நினைச்ச உடனே எங்கேயும் போக முடியாது, பிடிச்ச விஷயத்த பண்ண முடியாது, ஒரு midnight cinema, tour, especially girls trip, இது எதுவுமே பண்ண முடியாது. பண்ண முடியாதுன்றதை தாண்டி பண்ணக்கூடாது. அப்படி மீறி பண்ணிட்டா நீ எல்லாம் ஒரு அம்மாவா, பெத்த குழந்தைய விட்டுட்டு யாராவது ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துவாங்களா, பெத்த குழந்தைய விட்டுட்டு யாராவது நைட்டு சினிமாக்கு போவாங்களா, பெத்த குழந்தைய விட்டுட்டு யாராவது வேலைக்கு போவாங்களா? அதாவது அந்த அம்மா குழந்தையை பெற்றது என்னமோ ஒரு முறைதான், ரெண்டு குழந்தையா இருந்தா ரெண்டு முறையா இருக்கும். பட் இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா என்னமோ டெய்லி ஒரு டெலிவரி பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்க, ஒரு ஹெவினஸ் கொடுத்துருவாங்க. ஆக்சுவலி குழந்தை ஸ்கூல் போற வரைக்கும் அம்மாக்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் குழந்தையை பற்றின சிந்தனையோட இருக்கிறது ஏற்புடையது. ஆனா குழந்தை ஸ்கூல் போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் தன் வேலையை தானே செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாவது அந்த பிரெக்னன்சி கார்டுல தொலைச்ச உங்க உமன்ஹுட தேடுங்க. நம்ம பாடி மட்டும் பழைய மாதிரி பழைய வெயிட்டுக்கு வர மாட்டேங்குதுன்னு ஜிம் போறது, வாக்கிங் போறதுன்னு பிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக எஃபர்ட் போடுறவங்க ஏன் உங்க மென்டல் வெல்பீயிங்க பத்தி நீங்க யோசிக்கிறதே இல்ல? Of course, concentrating on your physical fitness will improve your mental well-being. At the same time, please don't lose yourself in motherhood. It is okay to take help from your spouse, father, mother, உங்க இன்லாஸ் கிட்ட. என் குழந்தை என்கிட்ட இருந்தா மட்டும்தான் நல்லா சாப்பிடுவான், நான் டீச் பண்ணா மட்டும்தான் நல்லா படிப்பான்னு எல்லாத்தையும் உங்க தலையில தூக்கி போட்டுக்காதீங்க. Let your child be comfortable with your family members. உங்க கெரியரை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு கேர்ள்ஸ் ட்ரிப் போங்க, உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க, உங்களை க்ரூம் பண்ணிக்கோங்க, உங்களோட ஸ்கில்ஸ வளர்த்துக்கோங்க. Find the purpose in your life. Being a good mother is not the purpose of your life, it is only your responsibility. அப்ப குழந்தை, குடும்பம் இதெல்லாம் சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் இல்லையா அப்படின்னு கேட்டா நிச்சயமா சந்தோஷம் தரக்கூடிய விஷயம்தான். ஆனா என் குழந்தையை வளர்க்கறது மட்டும்தான் என்னுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப்னு நீங்க நினைச்சா, believe me, one day you will become a burden to your child. நம்முடைய குழந்தைங்க நம்மால இந்த உலகத்துக்கு வந்தாங்களே தவிர நமக்காக வரல. நீங்க என்னதான் உங்க பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்த்தாலும் டீனேஜ் வந்ததும் உங்க பிள்ளை அவங்க செய்யறதுதான் கரெக்ட்னு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கைக்கான டிசிஷனை அவங்களே எடுக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும்னு அவங்க தான் முடிவெடுப்பாங்க. ஏன்னா மனிதன் படைக்கப்பட்டதே அப்படித்தான். So please don't lose yourself in motherhood. Once again, happy Mother's Day. Thank you.